Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. திக் திக் நிமிடங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன நடக்குது அப்படின்னா, ரியா வந்துட்டு தீபாவை சுட்டுடுவேன் அப்படின்னு சொல்லி துப்பாக்கியை வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. தீபாவை பயங்கர அதிர்ச்சியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தியும் இல்லை. ஸோ இப்போ நம்ம தீபாவை ரம்யா அல்லது ரியா வந்து பார்த்திங்கன்னா சுட்டாங்களா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோக்கான நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரியாவை பாவம்னு சொல்லி மன்னிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொன்ன தீபாவுக்கு இப்போது பயங்கர ஆபத்தாயிடுச்சு. ரியா வந்துட்டு என்ன நடந்தாலும் சரி, இந்த தீபா தானே காரணம், ஆனந்த் உன்னை என்னையும் பிரிக்கிறதுக்கு காரணம் இவ தானே, நீயும் மீனாட்சியும் சேர்ந்து வாழ்ந்துடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டா, இப்போது நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டீங்க, ஆனால் இவ வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை சுட்டுறாங்க. தீபாவை சுட்டு அடுத்த செகண்டே கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா டோர் கதவை ஓப்பன் பண்ணிவிட்டு ஓடி வராரு. கண்ணிலேருந்து வெளியே வந்த புல்லட் வந்து பார்த்திங்கன்னா தீபாவை நோக்கி வந்துட்டுருக்கு. கார்த்திக் ஓடி வந்து தீபாவை தள்ளி விட்டுறாரு கீழே. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ரியா வந்துட்டு எப்படியாச்சும் இந்த தீபாவை முடிச்சிடணும், தீபா தான் இவ்வளவுக்குமே காரணம், இந்த உண்மையெல்லாம் தெரியறதுக்கு காரணமே முதல்ல தீபாவும் கார்த்தியும் தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரியா பயங்கர கோவமாக இருந்தாங்க. ஸோ ரியா வந்து பார்த்திங்கன்னா தீபாவை சுடலை, அதுக்கு பதிலாக தீபா கீழே விழுந்துடுறாங்க. கார்த்தி வந்துட்டு அதை தடுத்துறாரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீனாட்சி வந்து ரியாவை பலார்னு அரைஞ்சு துப்பாக்கியை கையிலேருந்து பிடுங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரியாவுக்கும் மீனாட்சிக்கும் சண்டை நடக்குது. கார்த்திக் வந்து அதை தடுத்து நிறுத்தி ரியாவை போலீஸ்லேயும் பிடிச்சு கொடுக்குறாரு. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு எதனாச்சும் அடிபட்டுருச்சா, கார்த்தி ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. தீபா வந்துட்டு இல்லை இல்லாத எனக்கு ஒன்றும் ஆகலை, நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம தீபா. இருந்தாலும் தீபா இந்த ரியா இப்படி மோசமானவளாக இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. நீ எதுக்காக தீபா எல்லாருக்குமே வந்துட்டு ஆதரவாக நிற்கிற, நீ ஆதரவாக சப்போர்ட் பண்ண, ஆனால் அவள் உன்னையே கொல்ல முயற்சி பண்ணிட்டா பாத்தியா இல்லையா, கார்த்தி மட்டும் அந்த நேரத்தில் இல்லைன்னா என்ன நடந்திருக்கும்னு நினச்சி கூட பார்க்க முடியலாமா தீபா. தயவு செஞ்சு இதுக்கப்புறமும் யாருக்காச்சும் நீ சப்போர்ட் பண்ணுற, அது இல்லாமல் இவங்க பாவம் அவங்க பாவம்னு சொல்லி இனிமேல் யாருக்காகவும் நீ நினைக்காதம்மா தீபா, அது நமக்கு தாம்மா பிரச்சனையாக வந்து முடியும், இனிமேல் அது தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அபிராமி சொல்கிறாங்க. கண்டிப்பாக அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் ஒரு மொத்த ஃபேமிலியும் கிளம்பி வீட்டுக்கு வராங்க. ஸோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக அண்ட் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.